வணக்கம் நண்பர்களே. மிக ஆபத்தான ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்தான ஒரு கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. எந்தவித அரசியல் செழுமையும் வளமையும் எந்த ஆழ்ந்த அனுபவமும் இல்லாத ஒருவர், அவர் இந்த இந்திய ஜனநாயகத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு அனுமதி, யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் என்ற ஒரு அனுமதிக்காக மட்டுமே, அனுமதி கொடுத்தது அடிப்படையில் மட்டுமே, வேறு எந்த தகுதியும் இல்லாமல், என்று நீங்கள் எப்படி தீர்மானித்தீர்கள் என்று கேட்கலாம். நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் அவர் சினிமாவில் ஒரு பிரபலம். அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு ஒரு அனுமதி கொடுக்கிறது, நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கிக் கொள்ளலாம் என்று. அவர் பதிவும் செய்து விடுகிறார். ஆனால் அவர் வரும் பாதை மிக மிக மோசமான பாதையில், ஜனநாயகத்திற்கு மோசமான பாதை. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் மோசமானவர், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நடைமுறை ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஆபத்தான விளைவுகளை, ஆபத்தான மண்டலங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியாக உருவெடுத்து வருகிறார் நடிகர் விஜய். எப்படி என்று கேட்கிறீர்களா? அவருடைய முதல் அரசியல் மாநாட்டிலேயே அவர் ஒரு அரைகுறை அரசியல்வாதி, அல்லது அரைகுறை என்று கூட சொல்ல முடியாது, முற்றிலும் புரியாத அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாமல், உதாரணமாக அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, இவர் போன்ற ஒரு அரசியல் என்றால் என்னவென்றே புரியாமல் ஒருவர் உள்ளே வந்து விடுகிறார். அதனுடைய உச்சபட்ச வெளிப்பாடுதான் நேற்று, அதாவது இந்த வீடியோ பதிவாகும் 7/12/2024, நேற்று 6/12/2024 அன்று விகடன் குழுமம் அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் என்று ஒரு புத்தகம் வெளியிடுகிறது. அந்த புத்தகம் அதிகம் விற்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நடிகர் விஜயை கூப்பிட்டு அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தால் அதில் கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சி திட்டமிட்டு ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியிருக்கிறது விகடன் குழுமம் என்றுதான் நான் குற்றம் சாட்டுகிறேன். கடுமையான குற்றச்சாட்டாக இருக்கலாம். எப்படி என்று நீங்கள் கேட்டால், அவரை எப்படி உருவகப்படுத்தியிருக்கிறது என்று பாருங்கள். ஊடகங்களும் இந்த விகடன் குழுமமும். இதோ அதற்கு ஒரு உதாரணம் இந்த படம். இந்த படத்தில் மிக நன்றாக கவனியுங்கள். அவர் ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிக்கொண்டதை உள்வாங்கும் அந்த மைக் அவருடைய முகத்திற்கு எந்த இடத்தில் இருக்க வேண்டும், அவருடைய பக்கத்தில் எந்த உருவம் இருக்க வேண்டும், அவர் எந்த கோணத்தில் இந்த கேமரா மிக சரியாக சாய்வாக வைக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக பாருங்கள். இந்த படத்தை எடுத்த, இந்த படத்தை ஒளிவாய், அதாவது இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கேமராமேன் கேமராவை நேராக வைத்திருந்தால் விஜய் மட்டுமே தெரிவார். ஆனால் அவர் எப்படி ஒரு கிராஸ் லெவல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோணத்தில் வைத்து அம்பேத்கர் அவர் அருகில் தெரியும்படியும் அந்த மைக் அவரை மறைக்காதபடியும் மிக சாமர்த்தியமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. இதுதான் ஆபத்து. இந்த அம்பேத்கருக்கு இவர் சீடர், இவர் அம்பேத்கரின் வாரிசு அல்லது அம்பேத்கரின் ஒரு வழித்தோன்றல், அரசியல் வழித்தோன்றல், அம்பேத்கரின் கொள்கைகளை பரப்பவர் என்ற அத்தனை பிம்பங்களையும் இந்த ஒரு படத்தின் மூலம் உருவாக்க முயல்கிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி செய்வதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் அண்ணல் அம்பேத்கரினுடைய கொள்கைகளை பின்பற்றாளராக இருக்கலாமே. அவர் இனிதானே அதை பற்றி கூற வருவார். அதை கூறிவிட்டு போகட்டுமே. அதற்கு ஏன் உங்களுக்கு ஏன் இத்தனை எரிச்சல் வருகிறது, உங்களுக்கு ஏன் அது இத்தனை உறுத்தலை தூண்டுகிறது என்று நீங்கள் கேட்டால் ஒரே ஒரு பதிலை கூறுவேன். அண்ணல் அம்பேத்கருக்கும் அம்பேத்கரனுடைய முழு சிந்தனைகளையும் உள்வாங்கியவர்களும் செயல்படுத்தக்கூடிய செயல் இது அல்ல. அவர் படத்தை அதுவும் பாருங்க, கேமராவை ஒரு கோணத்தில் சரிச்சு வச்சு எடுக்கிறாங்க. It's cinematic view. ஒரு திரைப்படம் எடுக்கும் பொழுது அந்த காட்சி, அந்த அந்த கட்டமைப்பு, அந்த கட்டத்திற்குள்ள, அந்த ஃப்ரேமுக்குள்ள என்னெல்லாம் தோன்றணும், எந்தெந்த கேரக்டர்லாம் இருக்கணும், பின்னணியில் என்ன காட்சிகள் தெரிய வேண்டும், அந்த காட்சியில் கதாநாயகன் எப்படி இருக்க வேண்டும், அந்த கதாநாயகனுடைய கதாபாத்திரத்திற்கு உருவேற்றக்கூடிய அல்லது உறுதிப்படுத்தக்கூடிய மற்ற செயல்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு சினிமாவில் கட்டமைக்கப்படும். இது ஒரு தனி மனிதனுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அண்ணல் அம்பேத்கர் போன்ற மிக அரிய, உலகத்தில் மிக அரிய சிந்தனையாளர்கள். அப்படி ஒரு சிந்தனையாளர்கள் பிறப்பது சில நூற்றாண்டுகளில் ஒரு சிலர் வேண்டுமானால் பிறக்கலாம், எல்லாரும் அப்படி இருந்து விட முடியாது. அப்படி அண்ணல் அம்பேத்கரினுடைய வழித்தோன்றலாக யாரை காட்டுகிறார்கள்? இவர் நடித்த திரைப்படத்தில் கூட, யார் விஜய் நடித்த திரைப்படத்தில் கூட ஒரு இடத்தில் அம்பேத்கரை குறிப்பிட்டு ஒரு வசனமோ அல்லது அவருடைய பொதுவாகவே சினிமா அம்பேத்கரை எப்படி பயன்படுத்தியது என்பதை நாம் நன்கு அறிவோம். சரி, இவர் எப்படி ஜனநாயகத்திற்கு ஆபத்தானவர் என்று நாம் கூறுகிறோம்? பிம்பம் ஜனநாயகத்திற்கு எதிராக எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்று கூறுகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏனால் நான் விஜயை மட்டும் விமர்சிக்கவில்லை, இந்த ஜனநாயகத்தின் ஆபத்தான அத்தனை பேரையும் நான் விமர்சிக்கிறேன். நீங்கள் ஒன்றை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விஜய் கட்டமைக்கப்படும் விதம் ஜனநாயகத்துக்கு எதிரானது. விஜய் ஜனநாயகத்திற்கு எதிரானவர் என்று நான் சொல்லவில்லை. விஜய் கட்டமைக்கும் பிம்பம், கட்டமைக்கப்படும் பிம்பம் ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை விட ஆபத்தானது. எதிரானது என்று கூட சொல்ல முடியாது, ஆபத்தானது. ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. இப்போ சொல்கிறேன், இவரை உருவகப்படுத்தும் அந்த விதம் இருக்கு இல்லையா, பிம்பம் கட்டமைக்கப்படும் விதம், இது ஆரம்ப காலங்களில் திமுக எப்படி தன்னை கட்டமைத்து கொண்டு இந்த அரசியல் வழியில் தன்னை கட்டமைத்து வந்ததோ அதே பாணியில்தான் இவர் கட்டமைக்கப்படுகிறார். அப்போது மீடியாக்கள் இத்தனை பிரபலமாக இல்லை. அன்னைக்கு தொழில்நுட்பங்கள், தகவல் தொழில்நுட்பங்கள் இவ்வளவு வலுவானதாக இல்லை. இருப்பினும் அந்த திமுக தன்னுடைய கட்சியையும் இந்த கருணாநிதியையும், மறைந்த முதல்வர் கருணாநிதியையும் எப்படி கட்டமைத்தார்களோ அதே போன்றே இப்போது கட்டமைக்கிறார்கள். அவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதம் என்ன?
ஒரு குறிப்பிட்ட ஊரில் அல்லது ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் யாராலும் மதிக்கப்படாத, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருப்பாங்க இல்லையா? யாராலும் மதிக்கப்படாதுன்னா சமூக அளவில் அவர்கள் கொஞ்சம் பிற்படுத்த, சப்ரஸ்டு பீப்புள், ஒதுக்கப்பட்ட மக்களாக இருப்பார்கள் இல்லையா? அவர்களை முன்னிலைப்படுத்தி இப்போ இந்த பேசும்போது தலைமை, முன்னிலை, சிறப்புரை, வரவேற்புரை, நன்றியுரையெல்லாம் உருவாக்குனது திராவிட கட்சிகள் தான். அன்றைக்கு அந்த இடத்தில், அந்த குறிப்பிட்ட ஊரில் யார் பிற்படுத்தப்பட்ட ஊராக அந்த ஊரில் கருதப்படுகிறாரோ, யார் எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவராக ஒரு இன மக்கள் கருதப்படுகிறார்களோ அந்த மக்களை முன்னிறுத்துவார்கள். இவர்களுக்கு அக்கறை அவர்களை முன்னிறுத்துவது அல்ல, அதுதான் ஆபத்தானது என்று நான் குறிப்பிடுகிறேன். தாழ்த்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் முன்னிலைப்படுத்த வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்பதல்ல இவர் இந்த அன்னைக்கு திராவிட கட்சிகள் செய்த, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்த வேலை அதுவல்ல. இவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதல்ல, இவர்களை முன்னிலைப்படுத்துவதன் மூலமாக தன் பிம்பத்தை கட்டமைத்துக் கொள்வது, இதுதான் இதில் இருக்கும் அரசியல் நுணுக்கம். அந்த ஒரு ஆபத்தான நுண்ணிய அரசியலை அன்று புத்திசாலியான அந்த அரசியல்வாதிகள் செய்தார்கள். அதன் விளைவாக உருவானவர் தான் அண்ணாதுரை. அதன் வழியே வந்ததல்ல, வேறு வழியில் வந்தார். ஆனால் அதை பின்பற்றாளராக தன்னை காட்டிக்கொண்டவர் தான் கருணாநிதி. அன்றைக்கு அண்ணாவோடு கருணாநிதியும் இருந்தார். கூட்டங்களில் பேசினார். பேசுவதற்கு முன்பாக அவர் அந்த ஒரு கூட்டம் நடக்கும் இடத்தில் அந்த ஊரில் யார் தாழ்த்தப்பட்டவரோ, யார் பிற்படுத்தப்பட்டவரோ அவரை முன்னிலைப்படுத்தி பேசுவார்கள். இன்னும் சொல்கிறேன், அப்படி செய்தால் நன்மைதானே. ஒரு ஊரில் எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட மக்கள் தன்னெழுச்சியாக அல்ல, இவர்கள் தானாக முன்வந்து, யார் திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் தாமாக முன்வந்து இவர்களை முன்னிலைப்படுத்தி, அதை முன்னிலைப்படுத்துவது என்பது நல்லது தானே. எல்லோரும் ஒதுக்கும் போது அந்த மக்களை முன்னிலைப்படுத்தினது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து நல்ல விஷயம் தானே நீங்கள் நினைக்கலாம். அதை தான் திரும்பவும் சொல்கிறேன். தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு அவர்களை முன்னிலைப்படுத்தினார்கள். இவர்கள் யார் என்று அந்த ஊருக்கு தெரியாது, ஆனால் இவர்களை வைத்து சொல்ல வைப்பார்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். இவர்களுடைய அடையாளம் யார் என்றே அந்த ஊருக்கு தெரியாது, ஆனால் இவர்கள் எல்லோரிடத்திலும் போய் சொல்வார்கள். அந்த ஆதிக்க சாதி என்று குறியீடு கொண்ட மக்கள் மிக குறுகிய எண்ணிக்கையில் அந்த ஊரின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் பரவலாக இருப்பார்கள். இப்போ பரவலாக இருப்பவர்களுக்கு இவர்களை தெரிய வேண்டும் என்றால் அவர்களில் ஒருவரை முன்னிலைப்படுத்தும் பொழுது அவர்கள் பெரு உணர்ச்சி காரணமாக, யார் பெரிய ஒரு நெகிழ்ந்து பெரு உணர்ச்சி காரணமாக அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இவர்களை தாமாகவே முன் வந்து முன்மொழிந்து விடுவார்கள் அல்லது முன்னிலைப்படுத்தி விடுவார்கள். அந்த ஊரில் இவர்கள் இவரை விட்டால் இந்த நாடு இனி விடுவதற்கு வழி இல்லை என்னும் அளவுக்கு பேசுவார்கள். அப்போ இவங்க தன்னாலேயே இவர்களாலேயே இவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். புரிகிறதா எப்படி ஒரு நுண்ணிய கட்டமைப்பு உருவாகிறது என்று?
ஒரு கட்டத்தில் இவர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இவரை சார்ந்தே இருப்பார்கள். யார? கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சார்ந்தே இருப்பார்கள். அவர்கள் தாமாக முன்னேற இயலாது. அப்படி தாமாக முன்வர முயன்ற அந்த மக்களுக்கு நாமாகவே முன்னேறி வர வேண்டும். இந்த திராவிட கட்சிகளை நம்பி திராவிட கட்சிகளுக்கு பின்னால் சென்று நாம் செய்வது அது ஒரு சரியா ஒரு முன்னேற்றத்துக்கான பாதை அல்ல என்று கண்டுகொண்டு அந்த கிட்டத்தட்ட 15-20 வருடங்களுக்கு மேலாக அந்த போராட்ட களமாக முன்னெடுத்து வருபவர் தான் thiruma அவர்கள். இன்னும் 20 வருடங்கள் கூட கூடுதலாகவே இருக்கும் thiruma அவர்களின் போராட்டம். அவர் தன்னெழுச்சியான மக்களை உருவாக்கினார். அதற்காக அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் வேண்டுமானால் சற்று வன்மம் நிறைந்ததாக இருக்கலாம். வன்மம் என்றால் வன்முறை நிறைந்ததாக இருக்கலாம். அடங்கமறு, அத்துமீறு, இது அடக்க நினைப்பவர்களிடம் அடங்கமறு, அடக்க நினைப்பவர்களிடம் அத்துமீறு என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். ஆனால் வேறு விதமான சில இளைஞர்கள் அதை அர்த்தப்படுத்தி கொண்டு அந்த கட்சியினுடைய பேருக்கு களங்கம் விளைவித்தார்கள். அதையும் கடந்துதான் thiruma வளர்ந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் பயன்படுத்தி தன் உருவங்களை, பிம்பத்தை வடிவமைத்து கொண்டு தங்களை சார்ந்தவர்களாகவே இவர்களை வைத்திருந்தார்களோ அதே வழியில்தான் இந்த திமுக இப்போது விஜயும் தன்னை முன்னிலைப்படுத்துகிறார். தனக்கு பின்னால் அம்பேத்கருடைய படம், அந்த மைக் எந்த இடத்துல இருக்கணும். இதற்கு எனக்கு என்ன அந்த படத்தில் நான் காட்டிய அந்த படத்தில் ஒரு உறுத்தல் என்னவென்றால், இதை காட்சி எடுத்த போட்டோகிராஃபர் அந்த கேமராவை எவ்வளவு சாய்ச்சி பிடிச்சதை எடுத்திருக்கிறார். இது இயற்கையாக அமைக்கப்பட்டிருந்தால் கூட ஏதோ ஒரு கையில் ஏற்றுக்கொள்ளலாம். இது பொருந்தவில்லை. இவர் நிற்பதை நேராக கேமரா கொண்டு எடுத்தால் அது பொருந்தாது. உடனே அவர் அந்த கேமராவை சரி செய்து எல்லாம் உள்ளே வரும் அளவிற்கு தன்னை அந்த கேமராவை கோணம் செய்திருக்கிறார். அதுதான் இங்கே உறுத்துகிறது. இவருடைய பின்னணியில் அம்பேத்கர் தெரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மிக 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 ஆபத்து. எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள். அத்தனை அத்தனை மிக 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 ஆபத்தான, ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது. ஜனநாயகத்திற்கு ஆபத்தான ஒரு விஷயத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இவர்கள் தங்களை கட்டமைத்துக் கொள்கிறார்கள். ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று கொள்ள மாட்டேன். ஜனநாயகத்தில் இதெல்லாம் இயற்கைதான். ஆனால் ஜனநாயகத்தின் ஆபத்தான விஷயம் தன்னை இவர்கள் கட்டமைத்துக் கொள்கிற விதம். thiruma போன்று தன்னெழுச்சியாக அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை இப்படி தூக்கி பிடித்து உயர்த்தி எப்படியாவது முன்னேற்றி கொண்டு வர வேண்டும் என்று பல வழிகளிலும் முயன்று பல தடைகளை கடந்து வந்து கொண்டிருப்பவர் மத்தியில் விஜய் போன்ற ஒரு போலி உருவங்கள் உருவாவது எந்த விதத்திலும் ஜனநாயகத்திற்கு நல்லதில்லை. இவர்களை ஆரம்ப நிலையிலேயே நிராகரியுங்கள். இவர்கள் உள்ளாட்சி தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு இவர்களுக்கு பாடம் போட்டுங்கள். இல்லை என்றால் இன்னும் ஒரு யுகம் நம் தமிழகத்தை காப்பது கடினம். பிறகு யாரைத்தான் நாம் தேர்ந்தெடுப்பது? ஒருவேளை இப்போது சொல்கிறேன், நீங்கள் காட்டும் எதிர்ப்பின் காரணமாக தனது கொள்கைகளை மாற்றி, தனது வழிகளை மாற்றி நன்றாக திருத்தி கூட விஜய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. விஜயை நிராகரிங்கள் என்றால் தனிப்பட்ட விரோதம் எனக்கும் அவருக்கும் இல்லை. நான் சொல்வது அவர் தவறான கட்டமைப்பில் வருகிறார், அவர் அதை திருத்திக் கொள்ள கூட வாய்ப்புண்டு. நீங்கள் எதிர்ப்பு காட்டினால்தான். இதை அப்படியே ஏற்றுக்கொண்டால் மிக ஆபத்தான ஜனநாயகவாதியாக மாறிவிடுவார். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இந்த திறனாய்வு தொடர்ந்து நான் சொல்கிறேன்.